السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وآله وصحبه أجمعين. அல்லாஹ்வின் அளப்பெரும் கருணையின் காரணமாக நமது உஸ்தாத் ஹமீத் அரபிக் ஆன்லைன் அகாடமியின் மூலமாக ஆலிம் ஆலிமா வகுப்பு, குர்ஆன் ஹிஃபுல் வகுப்பு, குர்ஆன் திலாவத் வகுப்பு, தஜ்வீத் வகுப்பு என பல்வேறு வகுப்புகள் நடைபெற்று வருகிறது. ஏராளமான மாணவர்களும் ஆறு உஸ்தாத்மார்களும் சிறப்பான முறையிலே இதிலே பணி செய்து கொண்டும் பயின்று கொண்டும் வருகிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ். இந்த பணியை, இந்த சேவையை அல்லாஹ் முழுமையான முறையில் கபூல் செய்து அருள் புரிவானாக. நமது ஆலிமா வகுப்பிலே வாரத்தில் ஒரு முறை நடக்கக்கூடிய வகுப்பாக குர்ஆனினுடைய தர்ஜுமா வகுப்பு என்பது இடம்பெற்றிருக்கிறது. அதனுடைய சில வகுப்புகளை தொடர்ந்து நாம் பார்க்க தயாராக இருக்கின்றோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனை தஜ்வீத் முறைப்படி ஓதுவதோடு, குர்ஆனிய சட்டங்களை தெரிந்து கொள்வதோடு, குர்ஆனிய அர்த்தங்களையும் விளங்கி கொள்ளக்கூடிய நற்பயனையும் நற்பாக்கியத்தையும் அல்லாஹ் நமது வாழ்நாளில் நிரப்பமாக தந்தருள் புரிவானாக. குர்ஆனை பற்றியான சில முக்கிய தகவல்களை தெரிந்து கொண்டு குர்ஆனினுடைய இந்த தர்ஜுமா வகுப்புக்கு நாம் செல்வோம். குர்ஆன் என்பது அல்லாஹுவால் அருளப்பட்ட இறுதி வேதமாகவும் இறுதி வரையிலும் இருக்கக்கூடிய வேதமாகவும் இருக்கிறது. இதற்கு முன்னால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தௌராத், ஜபூர், இன்ஜீல் என பல வேதங்களை இறக்கினான். அந்த வேதங்களெல்லாம் காலப்போக்கில் மனிதர்களால் மாற்றுவிக்கப்பட்டு அவர்கள் தோன்றியவாறு வசனங்களை எழுதி கொண்டும் மாற்றிக்கொண்டும் அந்த வேதங்களை அவர்கள் அழித்தும் விட்டார்கள். ஆனால் குர்ஆனை பொறுத்தமட்டில் இதில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு புள்ளியை கூட கியாமத்து நாள் வரையிலும் யாராலும் மாற்றவே முடியாது என்பது நிதர்சன உண்மையாக இருக்கிறது. இந்த குர்ஆனை இறுதி தூதராக வந்த முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அருளி கொடுத்தான்.
இந்த வேதம் என்பது ஒரே நேரத்தில் மொத்தமாக கொடுக்கப்பட்ட வேதமாக அல்லாமல் நேரத்திற்கு ஏற்ப, காலத்திற்கு ஏற்ப, சூழலுக்கு தகுந்தார்வால் ஏறத்தாழ இருபத்தி மூணு ஆண்டு காலங்களாக கொஞ்சம் கொஞ்சமாக சன்னம் சன்னமாக அவ்வப்போது இறங்கி இந்த வேதம் என்பது முழுமையடைந்ததாக இருக்கிறது. இந்த வேதத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முப்பது ஜுசுக்களை கொண்டதாகவும் நூற்றி பதினாலு சூறாக்களை கொண்டதாகவும் ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு ஆயத்துகளை கொண்டதாகவும் இந்த குர்ஆன் இருக்கிறது. ஜுசூக்கள் என்றால் பிரிவுகள் என்று தமிழில் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். சூறாக்கள் என்றால் அத்தியாயம் என்று நாம் தமிழில் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆயத் என்றால் வசனங்கள் என்று நாம் தமிழில் விளங்கிக் கொள்ள வேண்டும். நாம் அதிகமாக கேட்கக்கூடிய பயானங்களில் அத்தியாயம் மூணு வசனம் இருபத்தி நாலு என்று சொல்வார்கள், அல்லது பகுதி மூணு வசனம் நாற்பது என்று சொல்வார்கள். அப்ப அத்தியாயம்னா என்ன அப்படின்னா சூரா, ஆயத்துன்னா என்ன அப்படின்னா வசனம் இல்லையா? அதிகாரம், வசனம் என்று ஆயத்திற்கு பல தமிழ் பொருட்களை கொடுக்கலாம். குர்ஆனுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எண்ணிலடங்காத பெயர்களை வைத்திருக்கின்றான். அதில் அல்லாஹ்விற்கு மிக பிடித்தமான பெயர் குர்ஆனாகவே இருந்து கொண்டிருக்கிறது. அதனால்தான் கியாமத்து நாள் வரையிலும் குர்ஆனுக்கு குர்ஆன் என்கின்ற பெயர் என்பது சொல்லப்படக்கூடியதாக இருக்கிறது. குர்ஆன் என்பது ஏதோ மதம் சார்ந்த ஒரு புத்தகம் மட்டுமல்ல, ஏதோ ஒரு வணக்க வழிபாடுகளை மட்டும் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஒரு வேத நூல் அல்ல. குர்ஆன் என்பது உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா துறைகளை பற்றியும் பேசிய ஒரு வேதமாக இருக்கிறது. மருத்துவம் என்றால் மருத்துவத்தை பற்றி பேசிய வேதமாக இருக்கிறது. குடும்பவியல் என்றால் குடும்பவியலை பற்றி பேசிய வேதமாக இருக்கிறது. விஞ்ஞானம் என்றால் விஞ்ஞானத்தை பற்றி பேசிய வேதமாக இருக்கிறது. கடல் என்றால் கடலை பற்றி பேசியிருக்கிறது. வானம் என்றால் வானத்தை பற்றி பேசியிருக்கிறது. பூமி என்றால் பூமியை பற்றி பேசியிருக்கிறது. ஏன் உலகத்தில் ஆக சிறிய படைப்பாக இருக்கக்கூடிய ஈ, எறும்பு, கொசுவை கூட அல்லாஹ் குர்ஆனிலே பேசியிருக்கின்றான். குர்ஆன் என்பது மிக மிக சுருக்கமாக வட்டுருக்கமாக கொடுக்கப்பட்ட வேதமாக இருந்தாலும் விரிவான பொருட்களையும் விரிவான அர்த்தங்களையும் கொண்டதாக இந்த வேதம் என்பது அருளப்பட்டிருக்கிறது. எந்த அளவிற்கு விரிவான அர்த்தங்களும் விளக்கமான விஷயங்களும் இதில் இருக்கிறது என்றால், கல்வியின் தலைவாயிலாக இருக்கக்கூடிய, நுழைவாயிலாக இருக்கக்கூடிய ஹசரத் அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லும்போது, நான் பிஸ்மில்லாவில் இருக்கக்கூடிய பாவிற்கு விளக்கம் எழுத வேண்டும் என்றால் எழுபது ஒட்டகங்கள் சுமந்து செல்லும் அளவிற்கான பொதிகளாக அது மாறும் என்றார்கள். ஒரே ஒரு பிஸ்மில்லாவில் இருக்கக்கூடிய அந்த பாவுக்கு அல்ல, அந்த பாவுக்கு கீழ் இருக்கக்கூடிய புள்ளியின் விளக்கம் எழுபது ஒட்டகங்கள் சுமந்து செல்லும் அளவிற்கான சுமையாக மாறும் என்று ஹசரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள் என்றால், இந்த குர்ஆனினுடைய விளக்கத்தையும் இந்த குர்ஆனினுடைய ஆழத்தையும் இந்த குர்ஆனினுடைய துவக்கத்தையும் முடிவையும் யாராலும் சொல்லி முடிக்க முடியாது. இல்லா மாஷா அல்லாஹ், அல்லாஹ் யாரை நாடினானோ அவர்களை தவிர. அந்த அளவிற்கு பொருட்கள் நிறைந்ததாக, அர்த்தங்கள் நிறைந்ததாக, அனைத்திற்கும் தீர்வை தரக்கூடியதாக, அனைத்து தரப்பு விஷயங்களையும் பேசியதாக இந்த வேதம் இருக்கிறது. குர்ஆனுடைய வேதத்தை, குர்ஆனை கற்றுக்கொள்வதை ஒவ்வொரு முஸ்லீமின் மீது அல்லாஹுவும் அல்லாஹுவின் தூதரும் கட்டாய கடமை என கடமையாக்கி உள்ளார்கள். குர்ஆனை ஒவ்வொரு முஸ்லீமும் கற்றுக்கொள்ள வேண்டும். அதை திக்கி திக்கியாவது ஓத கற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கும் நன்மைகள் உண்டு என்று அல்லாஹுவின் தூதர் அவர்கள் குறிப்பிட்டு காமித்தார்கள். மற்ற மதங்கள்ல, மற்ற சமயங்கள்ல வேத நூல்களை எடுப்பதற்கு இன்ன குடும்பத்தை சார்ந்தவர் தான் தகுதி படைத்தவர், அல்லது இன்ன காஷ்டை ஜாதியை சார்ந்தவர் தான் தகுதி படைத்தவர் என்றெல்லாம் சொல்லி கொண்டிருக்கக்கூடிய இந்த நவீன காலத்தில் மூட பழக்கத்தில் மூழ்கி கிடக்கக்கூடிய அவர்களுக்கு மத்தியில் குர்ஆன் என்பது மூட பழக்க வழக்கங்களையும் ஜாதி வெறிகளையும் மனித நேயத்தையும் தெளிவுபடுத்தி காமிக்கக்கூடியதாகவும், அனைவரும் இறைவனுக்கு முன்னால் சமம்தான், இறைவனுக்கு எல்லோரும் அடிமைகள்தான், இதில் உயர்ந்தவர் தாழ்ந்தவர் யாரும் இல்லை என்பதை நிரூபிக்கவே குர்ஆனை அனைவரும் கற்றுக்கொள்ள வேண்டும். அல்லாஹுவின் தூதர் அவர்கள் குறிப்பிடும்போது, நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளுக்கு குர்ஆனை கற்றுக் கொடுங்கள் என்றார்கள். ஒரு இடத்திலே சொல்வார்கள், தலபுல் இல்மி ஃபரீதத்துன் அலா குல்லி முஸ்லிமின் வ முஸ்லிமா. கல்வியை தேடிக்கொள்வது என்பது முஸ்லிமான ஒவ்வொரு ஆணின் மீதும் ஒவ்வொரு பெண்ணின் மீதும் கட்டாய கடமை என நான் கடமையாக்குகிறேன் என்று அல்லாஹுவின் தூதர் அவர்கள் குறிப்பிட்டுள்ளார்கள். அப்ப இங்க எந்த வேலை பார்க்குறீங்க அப்படிங்கிறது முக்கியம் இல்லை, நீங்க எந்த குடும்பம் என்பது முக்கியம் இல்லை, நீங்க என்ன வருமானத்தை ஈட்டுறீங்க அப்படிங்கிறது முக்கியம் இல்லை, நீங்கள் கருப்பரா சிவப்பரா என்பது முக்கியம் அல்ல, நீங்கள் பூர்வீக இஸ்லாமியரா புதிய இஸ்யா இஸ்லாமியரா என்பது இங்கு முக்கியமல்ல. நீங்கள் கலிமா சொல்லி லா இலாஹ இல்லல்லாஹ் என்பதை ஏற்றுக்கொண்டால் நீங்கள் இறைமறை வேதத்தை நிச்சயம் ஓத தெரிந்திருக்க வேண்டும். அதனை வாசிப்பதை நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். அதனின் அர்த்தங்களை உள்வாங்கி வாழ்க்கையில் செயல்படுத்துவதை உங்கள் வாழ்க்கையின் லட்சியமாக நீங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பது இஸ்லாத்தினுடைய அடிப்படை விதிமுறையாகவும் இஸ்லாம் சொல்லக்கூடிய சமய நல்லிணக்கமாகவும் இஸ்லாம் காமித்து தரக்கூடிய ஒற்றுமையாகவும் இது இருந்து கொண்டிருக்கிறது. அப்ப அப்படிப்பட்ட அந்த குர்ஆன், இந்த குர்ஆனுக்கென்று எண்ணிலடங்காத மகத்துவங்களை அல்லாஹுவின் தூதர் அவர்கள் சொன்னார்கள். நாம் செல்ல செல்ல இன்ஷா அல்லாஹ் ஒன்றொன்றாக நாம் கற்றுக்கொள்வோம். இன்றைய முதல் நாள் வகுப்பில் நாம் பார்க்கக்கூடிய அத்தியாயம் அல் ஃபாத்திஹா என்று சொல்லப்படக்கூடிய அத்தியாயம். அத்தியாயம் என்றால் சூரா என்பதை நாம் தெளிவுபடுத்தியிருக்கின்றோம். இன்று முதல் நாம் பார்க்கக்கூடிய சூரா சூரத்துல் ஃபாத்திஹா. இந்த சூரா என்பது மக்காவில் அருளப்பட்ட சூறாவாக இருக்கிறது. நீங்கள் குர்ஆனை எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த சூரா தொடங்கப்படுவதற்கு முன்னால் அந்த சூறாவிலே எத்தனை வசனங்கள் இருக்கிறது, அந்த சூரா எங்கே இறங்கப்பட்டிருக்கிறது, அந்த சூறாவின் பெயர் என்ன என்பதை முதலிலே ஒரு தலைப்பை போன்று உங்களுக்கு கொடுத்திருப்பார்கள். அதில் நீங்கள் பார்த்தால் தெரியும் இது எத்தனாவது சூறாவாக இருக்கிறது, எத்தனை ஆயத்தை கொண்டதாக இருக்கிறது, இது எங்கே அருளப்பட்டதாக இருக்கிறது, அதனுடைய பெயர் என்ன என்பதையும் சொல்லியிருப்பார்கள். நாம் இப்போது கையிலே தர்ஜுமாவை வைத்திருக்கின்றோம். இது வந்து ஒரு ஆரம்ப காலகட்டத்தில் வெளிவந்த ஒரு இலகுவான தர்ஜுமா. இன்னைக்கு நிறைய தர்ஜுமா புத்தகங்கள் என்பது வெளியாகிறது, வெளியாகி இருக்கிறது. அவையெல்லாம் படிப்பதற்கு கொஞ்சம் சிரமத்தையும் தமிழினுடைய போங்குகளை விளங்கிக் கொள்வது கடினத்தையும் காட்டுவதால் இலகுவை நாடி எளிமையை நாடி இந்த பழைய தர்ஜுமாவை தான் நாம் பாடத்திட்டமாக வைக்கின்றோம். இந்த பழைய தர்ஜுமா கண்டிப்பாக எல்லா இடங்கள்லையும் கிடைக்கும். நீங்கள் கண்டிப்பாக இதை வாங்கி கொள்ளுங்கள். இதை முடிந்த அளவிற்கு நாங்கள் பிடிஎஃப் வாயிலாக கொடுக்க முயற்சி செய்கிறோம். முடியாத பட்சத்தில் கண்டிப்பாக இந்த புத்தகத்தை நீங்கள் வாங்கி பயில்வது மிக சிறந்ததாக இருக்கிறது. அப்போ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தமிழில் என்ன செஞ்சுருப்பாங்க, போட்டிருப்பாங்க. அந்த சூறாவினுடைய அர்த்தம், அந்த சூறாவினுடைய பெயரினுடைய அர்த்தம், அதில் இருக்கக்கூடிய வசனம், அதில் எங்கே இறங்கியது என்பதெல்லாம் இதில் விளக்கமாக போடப்பட்டிருக்கும். குரானிலும் நாம் ஓதக்கூடிய அரபு மொழி குரானிலும் அது போடப்பட்டதாகவே இருக்கிறது. சரி, இப்போ நாம் பார்க்கக்கூடியது சூரத்துல் ஃபாத்திஹா. இந்த சூரத்துல் ஃபாத்திஹா என்பதில் ஏழு வசனங்கள் இருக்கிறது. இந்த சூரா மக்காவில் அருளப்பட்டதாக இருக்கிறது. மக்காவில் அருளப்பட்ட சூறாவிற்கு சூரத்துல் மக்கி என்றும், மதினாவில் அருளப்பட்ட சூறாவுக்கு சூரத்துல் மதனி என்றும் சொல்லப்படும். மக்கி என்றால் மக்காவில் அருளப்பட்டது. இன்னும் இமாம்கள் விளக்கம் அளிக்கும் போது மக்கி என்றால் மக்காவில் அருளப்பட்டது அல்ல, ஹிஜ்ரத்துக்கு முன்னால் அருளப்பட்டது என்றும் சொல்கின்றார்கள். மதனி என்றால் ஹிஜ்ரத்திற்கு பின்னால் அருளப்பட்டது என்றும் என்ன செய்யப்படுகிறது, சொல்லப்படுகிறது. சரி, அல் ஃபாத்திஹா என்பதனுடைய பொருள் என்னவென்றால் தோற்றுவாய் அப்படின்னு அர்த்தம். தோற்றுவாய் அப்படின்னா ஸ்டார்டிங், ஸ்டார்டிங் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதாவது ஆரம்ப நிலை, குர்ஆனினுடைய ஆரம்பத்தினுடைய சூறாவாக சூரத்துல் ஃபாத்திஹா இருப்பதினால் இதற்கு ஸ்டார்டிங் சூரா, தோற்றுவாயான சூரா என்று பெயர் சொல்லப்படுகிறது. ஃபாத்திஹா அப்படிங்கிறது வந்து ஃபத்தஹ திறந்தான், திறந்தான், எஃப்தஹு திறப்பான், அதிலிருந்து ஃபாத்திஹா என்பது வந்ததாகவும் சொல்லப்படுகிறது. இந்த சூரத்துல் ஃபாத்திஹா என்பது எல்லாவற்றிற்கும் சிறந்த சூறாவாக, துஆக்களிலே ஆக சிறந்த துஆவாக இந்த சூரத்துல் ஃபாத்திஹா என்பது இருக்கிறது. உலகத்தில் முஸ்லிம்கள், முஸ்லீம் அல்லாதவர்கள் கூட இந்த சூறாவை மனனம் செய்து வைத்திருக்கின்றார்கள். எல்லா மக்களும் தொழுகையில், எல்லா நாடுகளிலும், எல்லா மொழி பேசுபவரும் தொழுகையில் இந்த சூறாவை ஓதக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இந்த சூறாவை நாம் ஓதவில்லை என்றால் இங்கு நமக்கு தொழுகையே நிறைவேறாது, தொழுகை முழுமையடையாது, தொழுகை கபூலியத்தை அல்லாஹ்விடத்திலே அடையாது. அந்த அளவிற்கு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு சூறாவாகவும், நமது வாழ்க்கையிலிருந்து பிரித்தெடுக்க முடியாத ஒரு சூறாவாகவும், நம் மனதில் நீங்காத இடம் பிடித்த சூறாவாக இந்த சூரத்துல் ஃபாத்திஹா என்பது இருக்கிறது. இது பாமர மக்களுக்கு மத்தியில ஃபாத்திஹா என்று சொன்னால் தெரிய வராது. அல்ஹம்து சூரா என்றால் பலருக்கும் இது நன்றாகவே நினைவில் வரக்கூடியதாக இருக்கிறது. சரி, இதனுடைய ஏழு வசனத்தினுடைய வெறும் தர்ஜுமாக்களை மட்டும், அதாவது மொழிபெயர்ப்பை மட்டும்தான் நாம் தெரிந்து கொள்ள போகின்றோம். இது முதல் ஜும்ராவிற்கான பாடம் என்பதால் இதிலே மொழிபெயர்ப்புகள் மட்டுமே சொல்லித்தரப்படும். இரண்டாவது ஜும்ரா, மூன்றாவது ஜும்ரா மாணவர்களுக்கு இன்ஷா அல்லாஹ் தப்சீருடைய வகுப்பு எடுக்கப்படும் போது அதிலே தப்சீரை நடத்தப்படும் இன்ஷா அல்லாஹ். சரி, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நம் எல்லோருக்கும் தெரிந்த அர்த்தம்தான். அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்பாளன் அல்லாஹ்வின் பெயரால் துவங்குகின்றேன் என்பது இதனுடைய பொருள். பிஸ்மி பெயரை கொண்டு, அல்லாஹி அல்லாஹ்வின் பெயரை கொண்டு, அந்த அல்லாஹ் யாரு? அர் ரஹ்மான், அவன் அளவற்ற அருளாளன். அர் ரஹீம், அவன் நிகரற்ற அன்பாளன். அப்ப நிகரற்ற அன்பாளனாகிய அளவற்ற அருளாளனாகிய அல்லாஹ்வின் பெயரை கொண்டு இந்த சூறாவை நான் தொடங்குகிறேன் என்பது பொருள்.
எல்லா காரியங்களிலும் நாம் பிஸ்மில்லா சொல்வதை கையாள வேண்டும், கடைபிடிக்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும்போது பிஸ்மில்லாஹ் என்று சொல்லப்படாமல் ஆரம்பிக்கக்கூடிய எந்த காரியமும் முழுமை அடைந்தது இல்லை, அது எதுவும் முழுமை அடையாது என்று அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சொன்னார்கள். நீங்கள் உண்பதாக இருந்தாலும், உடுத்துவதாக இருந்தாலும், குடிப்பதாக இருந்தாலும், குளிப்பதாக இருந்தாலும், ஒரு பொருளை ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு மாற்றி வைப்பதாக இருந்தாலும், மார்க்க கல்வியை படிப்பதாக இருந்தாலும், உலக கல்வியை படிப்பதாக இருந்தாலும், நீங்கள் எந்த வேலையை செய்தாலும் அந்த வேலையில் பிஸ்மில்லாஹ் என்று நீங்கள் சொல்லி தொடங்குங்கள். அந்த வேலையில் அல்லாஹ் உங்களுக்கு இலகுவை ஏற்படுத்துவான். அதே நேரத்தில் அந்த வேலை வெற்றிகரமாக நிறைவேறும் என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. முதல் அத்தியாயம், முதல் வசனம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். முதலில் கருத்தர்த்தத்தை நாம் விளங்கிக் கொள்வோம், பிறகு வார்த்தையின் அர்த்தங்களையும் தெரிந்து கொள்வோம். அனைத்து புகழும் அகிலத்தாரின் இரட்சகனாகிய அல்லாவுக்கே உரியது. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அனைத்து புகழும் அகிலத்தாரின் இரட்சகனாகிய அல்லாவிற்கே உரியது. அதாவது வார்த்தையின் அர்த்தத்தை கவனித்துக் கொள்ளுங்கள். அல்ஹம்து புகழ் அனைத்தும், லில்லாஹி அல்லாவுக்கே, அல்லாவுக்கே உரியது. அந்த அல்லாஹ் எப்படிப்பட்டவன் தெரியுமா? ரப்பி இரட்சகனாகிய, அல் ஆலமீன் ரப்பில் ஆலமீன் அகிலங்களின் இரட்சகனாகிய அல்லாவிற்கே புகழ் அனைத்தும் உரியது. அல்ஹம்து புகழ் அனைத்தும், லில்லாஹி அல்லாவுக்கே உரியது, ரப்பில் ஆலமீன், ஆலமீன் என்றால் அகிலத்தாரின் இரட்சகனாகிய, அகிலத்தாரின் இரட்சகனாகிய அல்லாஹ்வுக்கே புகழ் அனைத்தும் உரியது. அனைத்து புகழும் அப்படின்னா என்ன அப்படின்னா, புகழ் என்பது நான்கு வகையாக இருக்கிறது. ஒன்று, மனிதன் மனிதனை புகழ்ந்து கொள்வது. இரண்டு, மனிதன் இறைவனை புகழ்ந்து கொள்வது. மூன்று, இறைவன் மனிதனை புகழ்வது. நான்கு, இறைவன் இறைவனை புகழ்ந்து கொள்வது. இந்த நான்கு புகழுமே அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் உரியது. இந்த உலகத்தில் புகழுக்கு தகுதியானவர்கள் யாரும் அல்ல.
இந்த உலகில் யாரும் தன்னை பெருமைப்படுத்தி கொண்டு தன்னை புகழ்ந்து யாரும் பேசிக்கொள்ள முடியாது. ஏனென்றால் இந்த உலகத்தில் ஒரு காய்ந்த இலை விழ வேண்டும் என்றாலும் அது இறைவனின் நாட்டத்தின்படியே தான் விழ வேண்டும் என்று அல்லாஹ் எழுதி வைத்து விட்டான். எனவே இங்கே ஜெயிப்பவர்கள், இங்கே உச்சத்தில் இருப்பவர்கள், இங்கே உலக சாதனைகள் படைப்பவர்கள் தன்னை புகழ்ந்து கொள்ள முடியாது. அது இறைவனின் நாட்டத்தின் பெயரில் இறைவன் கொடுத்த தற்காலிக புகழ் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அப்ப அல்லாஹ் சொல்லி காமிக்கின்றான், அல்ஹம்து புகழ் அனைத்தும் லில்லாஹி அல்லாவிற்கே, ரப்பில் ஆலமீன் அகிலத்தாரின், உலகத்தாரின், மனிதர்களின், கால்நடைகளின், மீன்களின், பறவைகளின், மரங்களின், செடிகளின், கொடிகளின் இறைவனாகிய அல்லாவிற்கே புகழ் அனைத்தும் உரியது. சரியா? அந்த அல்லாஹ் எப்படிப்பட்டவன் தெரியுமான்? அர் ரஹ்மான் ரஹீம், அளவற்ற அருளாளனான நிகரற்ற அன்பாளனான அல்லாவிற்கே புகழ் அனைத்தும் உரியது. அல்லது அர் ரஹ்மான் அவன் அளவற்ற அருளாளன், அர் ரஹீம் அவன் நிகரற்ற அன்பாளன். அல்லாஹினுடைய அன்புக்கும் அல்லாஹினுடைய அருளுக்கும் அளவே இல்லை. இப்போ இதெல்லாம் நான் விளக்க போனால் இது தப்சீர் பாடமாக ஆயிரும். அதனால் எல்லாத்தையும் ரொம்ப விளக்க முடியாது. விளக்கிட்டோம்னா என்னவாயிரும்? தப்சீர் பாடமாயிரும். ஆஹ் அப்ப அல்லாஹினுடைய அன்புக்கும் அருளுக்கும் அளவே இல்லை. எந்த அளவிற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காமித்தார்கள், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எழுபது தாயை விட ஒரு அடியானின் மீது அன்பு செலுத்துகின்றான். அதாவது யோசிச்சு பாருங்க, ஒரு குழந்தைக்கு எழுபது தாய் இருந்தால் அந்த எழுபது தாயும் அந்த குழந்தையின் மீது எத்தகைய அன்பை செலுத்துவார்களோ, அக்கறையை செலுத்துவார்களோ, பாதுகாவலை செலுத்துவார்களோ, அந்த அளவிற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு அடியானின் மீது அன்பை செலுத்துகின்றான், அக்கறையை செலுத்துகின்றான், பாதுகாவலை செலுத்துகின்றான் என்று பயகம்பர் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காமித்தார்கள். அப்ப அந்த அல்லாஹ் எப்படிப்பட்டவன் தெரியுமா? மாலிகி யௌமித்தீன், மாலிகி யௌமித்தீன், அவனே கியாமத்து நாளின் அதிபதி ஆவான். மாலிகி யௌமித்தீன், இதில் என்ன கொடுத்துருப்பாங்க அப்படின்னா, அவனே நியாய தீர்ப்பு நாளின் அதிபதி ஆவான். நியாய தீர்ப்பு நாளின் அதிபதி அல்லாஹ் ஒருவன் தான்.
நாளை கியாமத்தினால யாரும் எந்த அதிகாரமும் பண்ண முடியாது, யாரும் எந்த ஆட்சியும் பண்ண முடியாது, யாரும் அல்லாஹுவின் முன்னால் எந்த ஒன்றையும் பேசிட முடியாது, எந்த ஒன்றையும் செய்திட முடியாது. அவன்தான் நாளை அதிபதியாக இருப்பான். இப்பொழுதும் அல்லாஹ் தான் அதிபதி. இருந்த போதிலும் அதை அல்லாஹ் சொல்வதற்கான காரணம், அந்த நாளை நாம் பயந்து கொள்ள வேண்டும், அந்த நாளை நாம் பயந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹ் சொல்லி காமிக்கின்றான். மாலிக் யௌமித்தீன், கியாமத்து நாளின் தீர்ப்பின் அதிபதி அல்லாஹ் மட்டும்தான். மாலிக் என்றால் அதிபதி, அரசன், அரசனுக்கெல்லாம் அரசன். எப்போது? யௌமித்தீன், கியாமத்து நாள். யௌமித்தீன், கியாமத்து நாள். அடுத்து இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். இறைவா, நாங்கள் உன்னையே வணங்குகின்றோம், உன்னிடத்திலே நாங்கள் உதவி தேடுகின்றோம். இந்த உலகத்தில் வணங்க தகுதியானவன் அல்லாஹ் மட்டும்தான் என்கின்ற ஓரிரை கொள்கையை ஒரே வரியில் சொன்ன வசனம் இந்த வசனம். இய்யாக நஅபுது, நாங்கள் உன்னையே வணங்குகின்றோம். வ இய்யாக நஸ்தஈன், நாங்கள் உன்னிடத்திலே உதவி தேடுகின்றோம். அல்லாஹ்வினுடைய உதவி மட்டும்தான் என்றும் நிரந்தரமான உதவி. அல்லாஹ்வினுடைய உதவி மட்டும்தான் என்றும் அழியாத உதவி. அல்லாஹ் ஒருவன் மட்டும்தான் சலிப்பில்லாமல் சடைவில்லாமல் நமக்கு உதவக்கூடியவனாக இருக்கின்றான். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள்ட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யா குலாம், எனது அருமை குழந்தையே, இதா சஅல்த, நீ கேட்க வேண்டும் என்று முடிவு செய்துவிட்டால், ஃபஸ்அலில்லாஹ், அல்லாஹ்விடத்தில் மட்டுமே உன்னுடைய தேவையை கேட்டுக்கொள் என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காமித்தார்கள். இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம், இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம், நீ எங்களை நேரான வழியில் நடத்துவாயாக. இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம், நீ எங்களை நேரான வழியில் நடத்துவாயாக. உலகத்தில் குழப்பம் நிறைந்த காலங்களில், பாவிகள் நிறைந்த காலங்களில், பாவமான காரியங்கள் நிறைந்த காலங்களில் ரப்பே ரஹ்மானே, வழி தவறி விடாமல், ஹராமுக்கு சென்று விடாமல், பாவிகளுடைய கூட்டத்திலே சேர்ந்து விடாமல், பாவமான காரியம் செய்பவர்களோடு வாழ்ந்து விடாமல் நேர்வழியில் நடக்கக்கூடிய நர்பாகியத்தை கொடு என்கின்ற உயரிய துவாவை உள்ளடக்கிய வசனமாக இது அமைகிறது. அடுத்து சிராத்தல்லதீன அன்அம்த அலைஹிம், غير المغضوب عليهم ولا الضالين. அந்த நேர்வழி எப்படிப்பட்டது தெரியுமா? உன் கோபத்திற்கு உள்ளானவர்களுடைய வழியாக அது இருக்கக்கூடாது. உன்னுடைய உன்னுடைய அன்பிற்கும் உன்னுடைய அருளுக்கும் உரித்தவர்களான நல்லோர்களுடைய வழியாக அது இருக்க வேண்டும். இங்க என்ன அர்த்தம் கொடுக்குறாங்க அப்படின்னா, எவர்கள் மீது நீ அருள் புரிந்தாயோ அத்தகையோரின் வழியில் நடத்துவாயாக. அவ்வழி உன் கோபத்திற்கு உள்ளானவர்களுடையதும் அல்ல, வழி தவறுக தவறியவர்களுடையதும் அல்ல. வழி தவறுகளுடைய வழியில் நடந்துடக்கூடாது, அல்லாஹ்வினுடைய கோபத்திற்கு உள்ளானவர்களுடைய வழியில் நடந்துடக்கூடாது. அப்ப இந்த குர்ஆனினுடைய இந்த ஒரு சூரா மனிதனுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையும் மிக தெளிவாக விவரித்து சொல்லி காமித்து விட்டது. நீங்கள் அல்லாஹ்வை மட்டுமே வணங்குங்கள், அல்லாஹ்ட்ட மட்டுமே நீங்கள் உதவி தேடுங்க. நீங்கள் ஏதோ சாதிச்சிட்டதா உங்களை பெரிய புகழுக்குரியவராக நீங்கள் நினச்சாதீங்க. புகழுக்குரியவன் அல்லாஹ் மட்டும்தான். ஏதோ நீ பத்து பேருக்கு தர்மம் கொடுத்துட்டா, நாலு பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டா நீ ரொம்ப இரக்கமானவன் ஒன்று கருதிராத. அல்லாஹ் மட்டும்தான் இரக்கமானவன். நீ நேர்வழியில தான் இருக்க நீ நினைச்சிடாத. அல்லாட்ட எப்போதுமே நேர்வழியை காமிச்சு அல்லாட்ட நேர்வழியை எப்போதுமே கேட்டுக்கொண்டிரு. வழி தவறுகிறவர்கள் கூட என்னைக்குமே நீ சேர்ந்துடாத, நல்லோர்களுடைய நீ சேர்ந்து வாழ் என்கின்ற ஒரு வாழ்க்கையின் பாடத்தை, லைஃப் லெசனை ஒரு ஏழு வசனத்துல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தெள்ளத் தெளிவாக அல்லாஹ் தஆலா சொல்லிவிட்டான். இது தப்சீர் வகுப்பாக இருந்தால் இன்ஷா அல்லாஹ் இது மூணு மணி நேரம் நடக்கக்கூடிய ஒரு வகுப்பாக இருக்கும். இந்த ஏழு வசனத்திற்கு மிக இலகுவாக மிக சுருக்கமான தப்சீர்கள் செய்ய வேண்டும் என்றால் சுமார் மூணு அல்லது மூன்றரை மணி நேரங்கள் நாம் செய்ய வேண்டியது இருக்கும். இன்னும் விவரித்து பல தப்சீர்களை கொண்டு இதற்கு நாம் விளக்க வேண்டும் என்றால் ஏழு மணி நேரத்திற்கு மேல் இந்த பாடத்தை நடத்த வேண்டி வரும் என்பதையும் உங்களுடைய சிந்தனைக்கும் கவனத்திற்கும் கொண்டு வருகின்றேன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனை விளங்கி ஓதக்கூடிய நற்பயனையும் நற்பாக்கியத்தையும் நம் அனைவருக்கும் தருவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.